எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து கிராமத்து வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம், எங்கள் சொந்த ஊருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எங்கள் கீதா அக்கா, உஷாக்கா, ஜோதி பாப்பா எல்லாருமே வராங்க. எங்கள் ஜோதி அக்கா எல்லாருமே. ஏன்னா எங்கள் கிராமத்து வீட்டை வந்து சுற்றி பார்க்குறதுக்கு எல்லாருமே டவுனில் வந்துட்டு ஒரே வண்டி சத்தத்துலேயே இருந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றிலுமே பாருங்களேன், நல்லா வெறும் கருது வந்து நல்லா பச்சை பசேர்னு தான் இருக்கும் எங்கள் வீட்டை சுற்றிலுமே. அது வந்து தெருவுக்குள்ள எங்கள் வீடு தனி வீடாக இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ சவுண்டு விட்டாலும் யாருக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. அப்புறம் எல்லாமே போய் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு, மித்தபடி எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறதுக்கு எல்லாமே ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். அதுக்காக தான் அந்த இடத்த சுற்றி பார்க்கறதுக்கு வராங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி நான்வெஜ்ஜெல்லாம் கிடையாது, வெஜ்ஜு தான் வந்து சமைக்க போகிறேன். சாம்பார், ரசம், அப்பளம், பாயசம் இப்படி தான் வந்து சமைக்க போகிறேன். மாமி வந்து வீடெல்லாம் மொழுகிட்டு இருக்கிறாங்க. இப்போ போயிட்டு சமையலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். பருப்பு தான் வந்து வேகப்பட போகிறேன். திசானி பாப்பாவும் பார்த்தீங்கன்னா அம்மாச்சி வீட்டிலேருந்து படிக்குது. இன்றைக்கி எங்கள் பாப்பா வந்திருக்குது. வெயிலில் நின்று பேசுகிறோமா, கண்ணு கூசுது.
அது பாப்பா கீழே குந்திக்கிட்டு
பாருங்க, மாமி வீடு மொழிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் நாங்களும் வந்தோம். இது வந்து மண் தரையாக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா சாணி போட்டு மொழுகுனா தான் வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து மாமி வந்து மொழுகிட்டு இருக்கிறாங்க.
இன்றைக்கி ஸ்கூல் லீவுனால இன்றைக்கி பிள்ளைங்கெல்லாம் வந்திருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடு வந்து இன்றைக்கி மொழிகிட்டு இருக்கிறேன். வந்து மண் வீடாக இருக்கிறதுனால வந்து சாணி போட்டு மொழுகுனா தான் நல்லாயிருக்கும். அதான் இப்போ மொழிகிட்டு இருக்கிறேன் வீடு. இப்போ தான் பசங்கள்லாம் வந்தாங்க, மகேஷெல்லாம்.
காலைல வந்து காப்பி சாப்பிட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பி வந்துட்டோம். மாமி வந்து உருளைக்கிழங்கு போட்டு அவரைக்காய் போட்டு புளிக்குழம்பு தான் வச்சுருக்குறாங்க. இப்போ வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். சாப்பிட்டு தான் காயெல்லாம் வந்து அரியணும். இந்த காயெல்லாம் வந்து வெளியிலே கொட்டி வச்சுருக்கோம். ஏன்னா வீடு முழுவதுனால நாங்கள் உள்ளே போக முடியாது. வெளியில தானே அடுப்பு இருக்குது. அதனால் வந்து இங்கனே காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சமையலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரி, எங்கள் ஊருக்கு வரத்துக்கு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா சண்டே நேரத்தில் கண்டிப்பாக எங்கள் ஊருக்கு வாங்க, சுற்றி பார்த்துட்டு போகலாம். காய்கறி அரிய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சுவி பாப்பா வந்து வெளில பிறந்தது, இப்போ தான் வந்திருக்குது. இவன் நடுமாமி வந்திருக்கிறாங்க. பாப்பா எங்கடா பிறந்தீங்க? சுபி அண்ணனா பாருங்க, பல்ல வர்ற பாப்பாவுக்கு. ஏன் வெக்கம் வந்துடுறா பொண்ணுக்கு.
இதான் பெரிய பாப்பா. இல்ல, நான் தான் பெரிய பாப்பா.
ஏது
நீ
எங்கள் வீட்டை சுற்றியும் கருது வய தான்.
அதிகமா இருக்கு.
இந்த மாதிரிலாம் ஆட்டம் தான்.
என்னக்கா?
இந்த மாதிரிலாம் ஆட்டம் விட்டாண்டு இருந்தாலும் தண்ணி.
பாட்டிலாமா? ஆமா. என்னம்மா?
எங்கள் தீபாவும் வெளில பிறந்தாவளும் அந்த வந்தாச்சு பாருங்க. சுபி அம்மா எங்க? தீபா அம்மா எங்க?
அம்மா, ஒரு பைக்குள்ள இருந்து குச்சி தான் எடுத்து வரேன்.
தேடுது தேடுது. எங்க அம்மா எங்க? சுபி தேடுது இது அழகு. என்னம்மா?
அடுப்பு மொழி கோலம் விட்றேன். அடுப்பு மொழி கோலம் விட்றேன். நான் வீடு மொழி இருக்கிறேன், நான் கோலம் விடலை. அந்த பாருங்க, வெளியே அடுப்பு மொழிவி கோலம் விட்ருக்குறேன்.
சுபி.
பாய் காமிக்குதுடா பாப்பா. எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய்.
இங்க பாரு. உள்ள ஆரஞ்சு கலர்ல.
பாப்பா இன்னொரு பாத்திரம் வாங்கிட்டு வா ஆத்தாட்ட. அங்கே மேலே கட்டுப்பற இல்லாத பாத்திரம் போய் எடுத்துருவா. நாங்கள் கட் பண்ணி இங்கே பாருங்க, பருப்பு வந்து அடுப்பில் வச்சுருக்குறோம். எங்கள் தீபா வந்து டீ போட்டாச்சு. மாமி வந்து டீ ஆற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து காயெல்லாம் கட் பண்ணிட்டு இருந்து வச்சுட்டேன். நடு மாமி நானும். சுவிமா ஏன் என்னடா இது அம்மா பச்சை பச்சேர்னு இருக்குது. தீபா நல்லா இருக்கு இந்த டாப்பு, சூப்பராக இருக்குடா. பசங்களாம் இங்கே உட்காந்துருக்குறாங்க. எங்கள் வீடெல்லாம் விட்டு கோலம் விட்டாச்சு. ஏய் எங்கள் ரக்ஷன், எங்கள் இனியமுதன் குட்டி, தம்பி நல்லா இருக்கானாடி குட்டி?
ஒரு பாட்டு பாட்டு கட்டுதான்.
ஆ நகுலன், சகாஸ்.
உனக்கு ஃபர்ஸ்ட்ல 6 தானே வரும். ஹாய்.
உங்களுக்கெல்லாம் டீ ஆறட்டும். பாப்பா என்னடா இது பாப்பா பண்ணிக்கிறாங்க, அழகுமா நீங்கள். எல்லாரும் உட்காந்தீங்க, நாங்கள் டீ சாப்பிட்டு வரோம்.
எப்போதுமே 12 மணிக்கெல்லாம் டீ சாப்பிட்டுடணும். வயக்காட்டில் வேலை செஞ்சாலும். அதனால வீட்டில் இருந்தாலும் 12 மணிக்கெல்லாம் டீ சாப்பிட்றோம்.
டீ சாப்பிட்டாதான் உங்களுக்கு வேலையை புரியும்.
வந்து வயக்காட்டில் வந்து வேலை பார்த்ததுனால வந்து டீ சாப்பிடாம இருக்க முடியாது. அதனால் வீட்டில் இருந்தாலும் டீ போட்டு சாப்பிடுவோம். இப்போ மத்தியானமாக டீ போட்டு சாப்பிடுவோம். சாப்பிடாமனாலும் இருந்துருவோம் சாதம். ஆனால் டீ குடிக்காமல் இருக்கவே மாட்டோம். நாங்கள் டீ குடித்தாதான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். நாங்கள்லாம் ஃபஸ்ட்டே குடிச்சிருவோம். ஆறத்துக்கு முன்னாடியே பசங்களுக்கு தான் கொஞ்சம் ஆறணும். ஆற விட்டு தான் பசங்களுக்கெல்லாம் கொடுப்போம். டீ வந்து சூடாக குடித்தாதான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். எங்களுக்கு வந்து டீ குடித்தாதான் தெரியும்.
தீபா நம்ம வீட்டில் என்னென்ன சமையல்?
சாம்பார், ரசம், அப்பளம், பாயாசம், முட்டைகோசு, உருளைக்கிழங்கு, பீட்ரூட். எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
சுவிமா அம்மா சமையலுக்கு எல்லாரும் சாப்பிட வரணுமா? வர சொல்லட்டுமா எல்லாரையும்? சுவிமா கிளாப் பண்ணுங்க.
ஏய் பகர் சச்சினி.
கிளாப் பண்ணுறாங்களே. பல்ல காட்டுங்க. பல்லு எத்தனை பல்லு பண்ணுச்சு? பல்ல காட்டுங்க.
அத்தை சொல்லு.
பாய் சொல்லிடுது அத்தைக்கு. நாங்களாம் டீ சாப்பிட்டுட்டு இருக்கோம். பசங்களாம் அங்கே உட்காந்துருக்குறாங்க. ஆற விட்டு தான் பசங்களுக்கு கொடுக்கணும். என்னம்மா இங்கே வா. இந்த இருக்கு பாருங்க உனக்கு காப்பி. ஆத்தா அங்கே வச்சிருக்கு.
இந்த இருக்கு, வாங்க. இந்த இருக்குது, ஒடியாங்க.
நம்ம எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்படுறோமோ அனைத்துமே வந்து நம்மளுக்கு கிராமத்தில் அந்த சுதந்திரம் கிடைக்கும். ஏன்னா வந்து தூசு அது இது போக எதுவுமே எந்த ஒரு டென்ஷனுமே இருக்காது. கண்ணு கெட்டின தூரம் நம்ம வீட்டை சுற்றிலுமே இயற்கை தான். கிராமத்தில் இருந்தால் ஒரு தனி சந்தோஷம் தான். பிள்ளைங்களுக்கும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. கிராமத்தில் இருந்தால் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பாப்பா உனக்கு பிடிக்குமாடா? பாப்பா டவுனாக இருந்தாலும் தனியாக ஒத்தையாக தான் சமைச்சிக்கிட்டு இருக்கணும். இங்கே வந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் மட்டும் சமைக்க மாட்டேன். எங்கள் தீபா, எங்கள் மாமி எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லாரும் சேர்ந்து தான் ஆளுக்கு ஒரு வேலையை பார்ப்போம்.
முட்டைகோசு பொரியல் பண்ணியாச்சு, பீட்ரூட் பொரியல் பண்ணியாச்சு, உருளைக்கிழங்கு வறுத்தாச்சு. இப்போ வந்து சாம்பார் தாளிச்சு ஊற்ற போகிறோம்.
அது பாதி பூ, அது பூ.
மாங்காய் அள்ளி போட்டுக்கிறோம் சாம்பாரில். அடுத்தது ரசம் வச்சுக்கலாம். ரசம் தாளிச்சுக்கலாம்.
சமையலுக்கு தேவையான எல்லா ஹெல்ப்புமே நான் பண்ணிட்டேன். தாளிப்பெல்லாம் வந்து எங்கள் தீபா தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்குது. ஏன்னா நான்வெஜ்னா என்னை தான் சமைக்க சொல்லும். வெஜ்ஜுனா இப்போ சாம்பார் சாதமெல்லாம் என் தங்கச்சி தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்குது தீபா. அடுப்பு எரிச்சு விட்றது, மித்தபடி காய்கறி கட் பண்ணி கொடுக்குறது, இந்த வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்க, எங்கள் வீட்டை சுற்றிலுமே இயற்கை தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கீதாக்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வந்துட்டாங்க. வாங்க விருந்தாடியெல்லாம் வாங்க, பாப்பா வாடா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ எங்கள் ஜோதி பாப்பா, உஷாக்கா, கீதாக்கெல்லாம் இந்த வந்து தெருவில் வண்டி நிறுத்தி போட்டுருக்குறாங்க. அந்த நிற்கிறாங்க பாருங்க.
காது குத்திக்கு அக்கா வந்திருக்கிறாங்க. ஜோதி பாப்பா வந்து இப்போ தான் வருது. ஜோதி அக்காவும் வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சர்ச்சுக்கு போயிருக்கிறாங்க, வருவாங்க. வீட்டை சுற்றிலுமே நல்லா இயற்கையாக அழகாக இருக்கும். வீட்டு ஓரத்துலேயே மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. பாப்பா யார் வரா நம்ம வீட்டுக்கு? இங்கே பாருங்க, எங்கள் கீதா அக்காலாம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் ஜோதி பாப்பாலாம். வாங்க விருந்தாளி வாங்க. பாப்பா இப்போதான்டா ஃபஸ்ட்டு வர. எப்படி இருக்கு ஊர்?
செமையா இருக்கு.
ஆ நல்லா இருக்காடா? Very good. Nayani பாப்பா வாமா வாமா. எங்கள் அக்கா.
முன்னையோட இப்போ நல்லா உங்களுக்குள்ள பசுமையா இருக்கு.
ஆ போங்க.
இப்போ வந்து எல்லாமே சமைச்சாச்சு. சாதம் மட்டும் அடுப்பில் இருக்குது. என்னென்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு, முட்டைகோசுது, பீட்ரூட்டு, இது பாயாசம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் என் தங்கச்சி சமைச்ச சமையல். நான் வந்து ஹெல்ப்பர் இன்னைக்கு. சாதம் அடுப்பில் இருக்குது, அப்பளம் பொரிக்கணும், அவ்வளோதான். அக்காலாம் வந்துட்டாங்க. பாப்பா எல்லார்ட்டையும் ஒட்டிக்கிட்டு பாப்பா.
நான் அங்கே சொல்லிட்டு இருக்கேன்.
இது மகேஷ் தான் ஹெல்ப் பண்ணுது. எல்லாம் சின்ன மருமக தான் சமையலெல்லாம். இன்னைக்கு வந்து சாதம் வேகட்டும், சாதம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இன்னைக்கு வந்து தீபாவோட சமையல் தான். நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. எங்கள் உஷா பாப்பா, கீதா பாப்பா எல்லாருமே வந்திருக்காங்க. வாங்க பார்க்கலாம். சாரி சாரி பாப்பா. பாப்பாலாம் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
வாங்கக்கா. நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு வந்ததுலேருந்து.
வாங்க பாருங்க.
எப்படிக்கா இருக்குது இடம்?
வந்து இப்பதான் வந்து உட்கார முன்னாடியே வந்துட்டோம். வயல் குளம் எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு, அதுவும் மகேஷ் குட்டி குட்டியா வச்சிருக்காங்க செடியெல்லாம் எல்லாத்துலயுமே கொய்யாக்கெல்லாம் காய்ச்சிருக்கா. அதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா பார்த்துட்டு வந்தோம். பழமையான ஞாபகம்லாம் நிறைய வந்துருச்சு.
ஜோதி பாப்பா ஊர் எப்படி இருக்கு? ம் பிடிச்சிருக்காடா? நாய பாப்பா எப்படா இருக்கு? அக்கா
இங்கே இருக்கலாம் போல இருக்கு, அமைதியா
நான் இருக்கா, இங்கே இருங்கக்கா.
ஜாலியா இருக்கு.
கட்டுங்கன்னு சொல்கிறேன், இடம் இருக்குது, தாராளமாக கட்டுங்க. இங்கே ரெண்டு வீடு.
உண்மையிலேயே அதான் உண்மை. நம்ம எவ்வளோதான் டவுன்ல வீடு கட்டி இருந்தாலும் சொந்த வீடு, சொந்த மண்ணிலன்னு ஒரு கிராமத்துல ஒரு சின்ன வீடு. அப்பப்போ வந்து இது மாதிரி சனி ஞாயிறு அல்லது தீபாவளி பொங்கல் அது மாதிரி வந்து சமைச்சு சாப்பிட்டு போகலாம். அந்த அதோட நினைவுகளை வந்து இப்போ மகேஷ் எங்களுக்கு நிறைவேற்றிட்டாங்க.
யாக்கா
சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் நான் கூட்டிகிட்டு வரேன்க்கா அப்படின்னு. காது குத்திக்கு ஒரு வாட்டி வந்து உடனே கிளம்பிட்டோமா. அவங்க ரொம்ப நாள் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் அடிக்கடி அவங்கள்ட்ட சொல்லுவோம், இது மாதிரி கிராமத்தில் வீடை கட்டி இருக்கணும்னு. அவங்க சொன்ன மாதிரி எங்களோட ஆசையெல்லாம் நிறைவேற்றிட்டாங்க. இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்போ இங்கேயே தங்கிடுங்க, நான் மன்னார்குடி போகிறேன்.
இந்த மாதிரி சனி ஞாயிறுலாம் இங்கே தான்.
அதை தான்க்கா சொல்கிறேன், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்பெல்லாம் இங்கே வந்துருங்க.
ஆமா. ஆனா இது செட் ஆயிட்டு எங்களோட
எப்பவும் பாப்பா மாப்பிள்ளை வரபோது உப்பு தெரியாதான்.
கல்யாணம் பண்ணும்போது
உப்பு இருக்கான்னு பாருங்க அக்கா ஃபஸ்ட்டு.
போதும் இருக்கும். நான் போட்டுட்டீங்க. சாம்பார் நல்லா இருக்கு, உப்பு மட்டும் இல்லை.
சாப்பிடுனே ஆண்டி, அக்கா சாப்பிடுங்க.
யாரோ பாக்குறாங்க.
அக்கா உப்பு மகேஷ் அக்கா.
ஓ
வாங்க என்னையவா இருங்க, இந்த வாரேன்.
ஆ. மைசூர்.